ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் என்னென்ன வேலைகள் பண்ணுறோம். நம்ம எல்லா வேலையும் காட்ட முடியாது, முடிஞ்ச அளவுக்கு காட்டலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு காலையில் வெளில 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு, 6 மணிக்கு எந்திரிச்சு நாங்கள் போய் வாழையை போய் காட்டிட்டு வந்தோம் வேலை பார்க்குறவங்களுக்கு. நாளைக்கு தான் நான் வேலைக்கு போவேன். நாளைக்கு வேலைக்கு போகும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன் எப்படி வேலை பார்க்குறோன்னு. இன்னைக்கு வந்து காலையில் டீ போட்டு நானும் பிரியாவும் குடிச்சிட்டோம். ஆனால் என் வீட்டில் என் மையன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, இப்போ டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் சரி அவனுக்காக டீயை போடுவோம் அப்படின்ட்டு இங்கே பாலை ஊற்றி வச்சிருக்கேன். இங்கே ஃபுல்லாக விளக்காம கிடக்கு, சோறு மட்டும் வடி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வேலையாக நானும் பிரியாவும் பார்ப்போம். இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியா வந்து தலை சீவி விட்டுருக்காங்க தன்சிக்கு. தன்சி யாருன்னு நினைக்காதீங்க, தன்சி வந்து என் மக பிள்ளை பேத்தி.
கண்ணாடி போடல.
கண்ணாடி போடலை, பிள்ளை கண்ணாடி போடாமல் இருக்குது. இங்கே வந்து பஸ்ஸு 7:15க்கெலாம் 7, 7:30க்கெலாம் வந்துடும். ஆனால் வந்து நான் வந்து பஸ்ஸில் போவேணாம்மா, ஆட்டோவில் போ அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அது வாசி இங்கேருந்து ஒரு 8 மணி 8:15 போல் தான் கிளம்புவாங்க. பிரியா வந்து
நீ போய் வாய்ப்பாடு சொல்லணும்.
தலை சீவி விடுவாங்க.
எத்தனை பேர் நாத்தனார் பொண்ணுங்களுக்கு தலை சீவி விடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. பிரியா வந்து அதெல்லாம் நல்லா சீவி விடும், நல்லா பார்த்துக்குறோம். நான் கூட வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவேன், ஆனால் பிரியா அப்படிலாம் இருக்காது, நல்லா பார்த்துக்குறோம். என்ன பிரியா பேசு தனுசே.
நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்ல போறேன்.
நான் தேர்ட் ரேங்க் அம்மாச்சி. எங்க அம்மாச்சி எதுக்குமே வாங்கி தரல எனக்கு.
ஆமாம், நீ பாட்டுக்கு ஏதாச்சும் வச்சுக்காத.
இப்போ வந்து செகண்ட் ரேங்க் எடுக்க போறா.
செகண்ட் ரேங்க் எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்கு.
அவங்க டாடி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரா, அதனால ரொம்ப ஜாலியா இருக்கு.
ஆமாம், ஜாலியாக இருக்குது.
செகண்ட் ரேங்க் வாங்க போறேன், வாங்க போறேன்.
செகண்ட் ரேங்க் வாங்கட்டும், நம்ம ஏதாச்சும் வாங்கி தரலான்னு பார்க்குறோம். ஆனால் எனக்கு இப்போதைக்கு ஒன்றும் முடிய மாட்டேங்குது. ஏன்னா நான் வந்து அங்கங்கே நார் உரிக்க போகிறோமா, வேலைக்கு போகிறோம், அங்கே காசு செலவாயிடுது. அது வாசி நம்ம வாங்கி கொடுப்போம் என்னைக்கு நாள் ஒரு நாளைக்கு தன்சிக்கு. நம்ம தன்சி தானே, இங்கே தானே இருக்குது, வச்சு செஞ்சுக்கலாம்.
இங்கதானே இருக்க போகுது தன்சி.
தன்சியை டெய்லி வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். அவன் நினைப்பா, என்னடா சின்ன பிள்ளைங்களை கொஞ்சுறாங்க, நம்மளை கொஞ்சமா. சின்ன பிள்ளைகள அவளையும் தான் நல்லா சூப்பராக கொஞ்சிருப்பான். ஆனால் அதெல்லாம் அவளுக்கு தெரியாதுல்ல.
தக்ஷா வளர்ந்த தக்ஷா இப்ப திட்டு வாங்கி வெளுத்து வாங்கிட்டு இருப்பா.
ம் ம் இங்கே பாருங்க, இப்போ தக்ஷா வெளுத்து வாங்கிட்டு இருக்க. தக்ஷா நேற்று வந்து ஆட்டோ வாங்குச்சா. ஆட்டோக்காரே ஆட்டோக்காரே நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரே.
உங்களுக்கு யாராச்சும் ஆட்டோ வேணும்னா சொல்லுங்க, கான்டாக்ட்.
தக்ஷா இங்கே பாரு, இங்கே பாரு. பாய் ஹாய்லாம் தக்ஷா நல்லா சொல்லு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
என்னத்த பண்றீங்க?
இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து துணியை தான் துவைச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஒன்று துவைச்சி வச்சிருக்கேன், இங்கே ஒன்று துவைச்சி வச்சிருக்கேன், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று மிஷினில் வேற போட்டிருக்கு. சரி, நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தா துணி நிறையா சேர்ந்துச்சா, அதான் சரி துவைச்சிருவா, நாளைக்கெல்லாம் வேலைக்கு ஓடி போயிருவே, அதான் சரி துவைச்சிருவோம்.
நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால நிறைய துணி. முருங்கை தலையை எங்க அத்தை தலையை விடாம வெட்டி விட்டு
முருங்கை தலை தலை விடாம போஸ்ட் மரத்து போயிருல, அதுக்கு தான் தலை விடாம அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன் நான்.
அகலமா வருது. ஆ,
ஆமாம், நான் வந்து இப்போ துணி துவைச்சிட்டு இருக்கேன் வெளியில நின்று. தம்பி எல்லாம் உள்ளே இருக்கா, அதுவா சரி பாவம் பிரியா வீடியோ எடுக்க முடியாது ரொம்ப நேரம். பிரியா வந்து இப்போ வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. நான் வந்து துணி துவைச்சிட்டு
நான் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ள போய் சும்மா உட்காருறேன்.
பாத்திரம் விளக்குறது இது.
பாத்திரம் விளக்குறது எப்படி இருக்கு?
சரி சரி, நீ போய் தம்பி பாருமா.
சரி.
இங்க வர, இங்க வர.
என்னத்த வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
நான் பாதி வேலை முடிச்சேன், நீ பாதி வேலை முடிச்ச. இந்த ருத்திவிக்கு இருக்கா பாரு, ருத்திவிக்கு எப்ப பாரு அழுவியா சிரிப்பியா அழுவியா சிரிப்பியா, இதேதான் அவன் வேலையே. தக்ஷாவாச்சும் சின்ன பிள்ளைல அது வாட்டுக்கு கம்முன்னு இருக்கு, அது வாட்டுக்கு விளையாடு, அது வாட்டுக்கு. இவன் இருக்கான் பாரு,
அவ விளையாடல மாட்டா, அவ வாட்டுக்கு இருப்பா, அவ்வளவுதான்.
அவன் விளையாட மாட்டான், அவ வாட்டுக்கு உட்காந்துருப்பா. இப்ப அவருக்கு வாசி இவன் நல்லா விளையாடுறியா, ஆனா அழுக மாட்டியா அவ்வளவு தூரம், நல்லா விளையாண்டுட்டே இருப்பா. ஊ நான் கொலவை போட்டுறியா.
திடீர்னு எதுக்கா கீழே இறக்கி விடணும், ஓடணும், ஆடணும், பாடணுன்ற மாதிரி.
ஆமா, ஆடணும் பாடணும் மாதிரி. அப்ப பாத்தீங்கன்னா வீடு வந்து அப்படியே மொய்ன்னு இருந்துச்சு. எப்படிங்கன்னா விளக்காம கழுகாம. இப்ப பிரியா வந்து எல்லா வேலையும் முடிச்சு நீட்டா சூப்பரா வீடெல்லாம் கூட்டி அப்படியே பக்குவமா வச்சுட்டாங்க.
எங்க அத்தை வந்து இதாரு வீட்டுக்குள்ள வரவே இல்லை. வீட்டுக்குள்ள வந்தா ஏதாச்சும் வேலை செய்யல.
நான் வெளியில இருந்து துணி துவைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் துணியை துவைச்சு காய போட்டு, அப்புறம் வாஷிங் மிஷின்ல இருந்த துணியெல்லாம் அள்ளி காய போட்டுட்டு, அதுக்கப்புறம் தம்பியை பார்த்துட்டு செல்லு கொஞ்ச நேரம் நோண்டிட்டு இருந்தேன்.
இப்ப உட்காந்து செல்லுனோடனே தம்பி பார்க்கல, தம்பி பார்க்கல, அத்தை நீங்க போய் சொல்றீங்க.
இப்ப வெளியே உட்காந்து இப்பதான் முதல்ல பிரியா வந்து தம்பியை தூக்கி தவந்து போவேன்னா வெளியில போய் கீழே விழுந்துருவான்ல படிக்கிட்டு, அது வச்சு தூக்கிட்டு வந்து மறுபடியும் உட்கார வச்சுட்டு விளக்க அதே மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிச்சு.
இப்ப சொல்றீங்க. நான் தானே பார்த்துக்கிட்டேன். ரெண்டு பாத்திரத்துக்கு ஒரு டைம் ஓடி போயிடுறியா?
ஆமா, ரெண்டு பாத்திரத்துக்கு இவன் தான் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்கிறானே.
கதவு பூட்டி விட்டுறலான்னா ஒரு ஆள்.
நாளைக்கு பாத்தீங்கன்னா நான் வேலைக்கு போயிருவேன். இன்னைக்கே சொன்னல, காலையில 6 மணிக்கு எந்திரிச்சேன்னா அப்புறம் 7 மணிக்கு வாழைக்கு போய் வாழை வெட்டுறவங்களுக்கு
இன்னைக்கு வேலைக்கு வரவங்க வரல யாரும், அதனால வந்து
அங்க போய் விட்டுட்டு அங்க ஒரு பிளாக் எடுக்கலான்னு பார்த்தேன். சரி நாளைக்கு எடுத்துக்கலாம், இனி டெய்லி வேலைக்கு போற வீடியோவா தான் வரும் அப்படின்ட்டு சரி நம்ம வீட்டுல போய் ஏதாச்சும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுல வந்து வீட்டுல நம்ம இன்னைக்கு என்ன ஓரளவுக்கு என்னென்ன வேலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி மேனேஜ் பண்ணியிருப்போம்.
டெய்லி வேலைக்கு தானே போறோம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா என் பேத்தி வீட்டுல சாப்பாடை வச்சு புட்டு சாப்பாடு வடிச்சு விட்டுருந்தேன், போடவே இல்லை.
சாப்பாடு இவங்க போடவே இல்லை.
எப்பயும் சோறு இல்லாம கிளம்ப மாட்டா, பாத்தீங்கன்னா சோறு இல்லாம அவன் பஸ்ஸுக்கு போயிட்டா.
அது என்கிட்ட கேக்குது, சோறு இல்லாட்டினா என்னத்த சாப்பிடாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு
என்ன பிரியா அந்த அத்தை தங்கச்சி சாப்பாடு எடுத்துட்டு போயிடுச்சாங்க. இல்ல முதல்ல அப்புறம் பஸ் ஸ்டாப்புக்கு ஓடி நீங்க கேட்பீங்க, ஏன் நீங்க எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு போயிட்டு பஸ் ஏறி இருந்தா இதாயிருன்ட்டு. அப்புறம் போய் கேட்டேன்னா ஐயா அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஓடி வந்துச்சு. அப்புறம் நானும் பிரியா வேகமா சோத்தை போட்டு கிளறி அப்புறம் டிஃபன்ல போட்டு கொடுத்து விட்டா. போய் சாப்பிட்டுக்கிட்டா. அது வந்து அசால்ட்டா சொல்லுதாம்மா, சாப்பாடு இல்லைன்னா என்னத்த அப்படின்ச்சா.
அப்படின்னு சொல்லுது வெளியில நின்று.
அதுக்கு எப்படி பாத்தீங்கன்னா
ஏன்னா காலையில சாப்பிட்டு போனாலும் பரவாயில்ல, காலையிலயும் சாப்பிடும் முதல்ல சாப்பிட்டு போகும். அதுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிட்டு போகும், அதுக்கு பிடிக்கல அப்படின்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு
ஒரு பிள்ளை பாத்தீங்கன்னா சேரை வச்சுட்டு பாருங்க. பாய் என்ன செல்ல எடுத்துட்டு பாய் சொல்றா. என்ன பண்றீங்க தக்ஷா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ற சொல்லு, நான் விளையாண்டுட்டு இருக்கேன் சொல்லு, நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லு.
சொல்லு.
சொல்லியா?
என்ன வச்சு விளையாடுற பொம்மை? நேற்று என்னென்ன வாங்கின?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு, என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி கேளு. செல்லக்குட்டி
நேற்று என்னென்ன வாங்கின? ஆட்டோ ஆட்டோ சொல்லு.
ஆட்டோ நேத்து கோயில் என்ன வாங்கினா? ஆட்டோ வாங்கணும்ல சொல்லுடா.
ம் ஆட்டோ வாங்கினோம்.
அவங்க அப்படியே ஒரே சுத்துதுல தான் இருப்பாங்க.
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம், ரூமுக்கு வந்துட்டோம், பெட்ரூம்ல இருந்து ஹாலுக்கு வந்துட்டோம்.
ஹாலுக்கு வந்துட்டோம்.
இங்கே பாரு, நீ சொல்லு, நீ சொல்லு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
என் மயனுக்கு ஒரு விளையாட்டு ஜாமான் கூட வாங்கல.
வாங்கலை ஏங்க, இதை பாருங்க, இங்க பார்த்துட்டு சொல்லுங்கங்க.
இனி அடுத்து போறப்பெல்லாம் அவரே இழுத்துருவாரு. இது எல்லாமே அவளோடது.
பிரியாங்க, அவளோட தான் இவனோட தான் யூஸ் ஆகுதுல. அப்புறம் அவ அது என்ன இன்னைக்கு ஒரு எவ்வளவு பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, அதை தொடவே விட மாட்டா.
யூஸ் பண்ண விட மாட்டாளே. அவன் வச்சிருக்க பொருளை முக்கியமா அவனோடதாவே இருக்கும். ஆனா தொட விட மாட்டா. எனக்கு தேன் அப்படின்னு புடுங்கிக்கிறா.
ஆமா, அதுவாசி சரி இருக்கட்டும், பாப்பாவை வச்சு விளாண்டுக்கட்டும், தம்பிக்கு அப்பப்போ கொடுத்தா போதும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து
அடுத்து மொட்டை எடுக்க போவோம்.
ஆமாம், புரட்டாசி மாதம் தம்பிக்கு ஆமாம் மொட்டை எடுக்கிற விழா இருக்கு.
புரட்டாசி மாசம் அக்டோபர்ல போவோம், இல்லாட்டினா செப்டம்பர்ல போவோம்னு நினைக்கிறேன். அதுல வந்து தம்பி வந்து அப்பெல்லாம் பொம்மை எனக்கு வேணும்னாலே வேணும்னு.
வேணும் எப்படி தம்பி எனக்கு பொம்மை வேணும், தம்பி எனக்கு பொம்மை வேணும் அப்படிம்பாரு. அப்போ வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நேற்று பாப்பாவுக்கு இந்த ஆட்டோவும் அப்புறம் அந்த எழுது அது வாங்கினோம்.
எழுத அழிக்கிற மாதிரி ஒன்று
வாங்கிட்டு வீடு வந்து சேர்ந்துட்டோம். ஏப்பா இந்தா எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுடா. ஹாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். Okay, bye, tata.
Tata.